இன்றைக்கு இருநூறு பேருக்கான சாப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் இரவு சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கும்போது சந்தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக நல்ல சந்தோஷமா இருக்குண்ணா சார். என்ன சார் சரியான கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா. இப்படி இந்த இப்படி அப்படி திரும்ப அது இப்போ ஃபாரின் வெள்ளக்கார மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா.
வெள்ளடி வெள்ளை தானே.
அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். கேமராவில் வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஷா அந்த பக்கம் இருக்கிறார். ரைட், ஓகே. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொன்னையன் குடியிருப்பு அப்படின்ற இடம். இது வந்து மன்னார்லேருந்து பேசாலை போகக்கூடிய வழியில் எருக்கலம்பட்டியிலேருந்து உள்ள இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ஸோ இந்த கிராமத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தெரியும் உங்களுக்கு தண்ணியாக தான் இருக்குது. சில இடங்களில் தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிருக்குது. பட் இருந்தாலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு கோயில்கள் இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் கோல் பண்ணி ரோஷன் அப்படின்னு சொல்லி, ஸோ அவர் தான் கேட்டிருந்தார், எங்களுக்கு ஒரு சாப்பாடு ஒன்று எங்களுக்கு தேவைப்படுது. கிட்டத்தட்ட இருநூறு பேர் வந்து தங்களோட கிராமத்தில் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு இருநூறு பேருக்கான சாப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் இரவு சாப்பாடு அவங்களுக்கு நாங்கள் தேவைப்படுவோம். அதுவும் இலங்கையிலே தேசிய உணவுன்னு சொல்லலாம். என்ன அதாவது பானும் பருப்பு கறி. நாங்கள் ஹாஸ்டலில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு தான் விரும்பி நாங்கள் சாப்பிட்ற விஷயம். ஸோ பானும் பருப்பு கறியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பருப்பு கறிக்குரிய பொருட்கள் சாமான்கள் சொல்லியிருந்தவங்க அந்த சாமான்கள்லாம் வாங்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பான் வந்து பேசாலிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். பேசாலிலிருந்து பேசாலில் கூடிய ரொட்ரிகோ பேக்கரி நினைக்கிறேன். ஸோ அவங்க தாங்களே வந்து இங்கே கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க, இந்த கிராமத்துக்கே கொண்டு தருவோம்னு சொல்லி. ஸோ அதுக்குரிய பேமெண்ட்டை அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் நீங்களும், அதாவது நம்மளோட மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் யூடியூப் சேனலால் நாங்கள் செய்யக்கூடிய மூன்றாவது விஷயம். ஏற்கனவே நாங்கள் எமில் நகர், ஜிம்ரோன் நகர், அதுக்கு பிறகு பள்ளிமுனை கிராமத்துக்கு போயிருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து இந்த கொன்னையன் குடியிருப்புன்ற கிராமம். ஸோ இங்கே இருக்கிற இருநூறு பேருக்கான இரவு உணவை தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுவும் இலங்கையின் தேசிய உணவு பானும் பருப்பு கறியும் தான் கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க ஊருக்குள்ளே போய் பார்க்கலாம், தண்ணியில் எப்படி இருக்குது, மக்கள் எங்கே இருக்காங்கன்றதையும் பார்த்துட்டு அவங்களுக்கு நாங்கள் செய்ய போகிற இந்த சின்ன உதவியை கொடுத்துட்டு வந்துடலாம். வாங்க.
ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கே.
இங்கே பாருங்க, இந்த கோயில் தான் இருக்கிறாங்க போல கொன்னையங்குடியிருப்பு ஆட்கள். இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு கோயிலும் இருக்குது, அங்கேயும் இருக்கிறாங்களாம். ஆஷா தான் காய்ச்சி கொண்டு நிற்கிறா. அதுலேருந்து பாருங்க. என்ன சார் சரியான கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா. இப்படி இந்த இப்படி அப்படி திரும்ப அது இப்போ ஃபாரின் வெள்ளக்கார மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா.
வெள்ளடி வெள்ளை தானே.
என்ன சார் ஜாதி ஒரு இதாக இருக்குது, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வெஸ்ட் இண்டீஸ்காரக்கள் மாதிரி. அக்கா வாங்க அக்கா. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ரைட், என்ன இடம் அக்கா இது?
இந்த கிராமத்துல பேர் வந்து கொன்னையங்குடி.
கொன்னையங்குடியிருப்பு. ரைட். உங்களோட அண்ணா தான் வந்து என்னோட கதைச்சவர். இந்த ஊரில் கிட்டத்தட்ட இருநூறு பேர் இருக்காங்களா? அப்படியா?
இருநூற்றி ரெண்டு பேர்.
இருநூற்றி ரெண்டு பேர் இருக்கிறாங்களாம். இவங்களுக்கு நைட் சாப்பாடு வேணும்னு கேட்டிருந்தவர். நீங்கள் தான் R D S women R D S, sorry women R D S women R D S தலைவியாக இருக்கிறாங்க. இன்றைக்கு அக்கா இதில் நீங்கள் கேட்ட மாதிரிக்கு நீங்கள் பருப்பு கறி வைக்க போறீங்க. ரைட், இந்த பருப்பு கறி நீங்கள் ஊராக்கள் எல்லாரும் வச்சுக்கொள்ளுங்க. நான் பெரிய உதவியில் சின்ன ஒரு விஷயம் தான் இது இருக்குது. மற்றது பான் வந்தாக்கா உங்களுக்கு பேசாலேருந்து வருது. ஆர்டர் பண்ணி அதில் காசு உங்கள்கிட்ட தான் நீங்கள் கொடுப்பீங்க. ஆ அந்த காசை நீங்கள் கொடுங்க. அப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி தான்.
கடந்த காலங்களில் வந்து எங்களுடைய கிராமத்துக்கு தண்ணி வரல. கடந்த மூன்று வருடங்களாக தான் இங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ நாங்களாம் அதில் யோசிக்கிறோம். எங்களுக்கு எங்களோட அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, இப்போ வின் பவர் ப்ராஜெக்ட் வந்த நேரம் ப்ராஜெக்டால் ஒரு பிரச்சனையுமே வரல. அப்போ அவங்க வந்து அவங்களோட பாதைகள் ரோட்டுகள் வந்து புதுசாக போட்டிருந்தாங்க. அப்போ வடிகால் அமைப்பு போக்குகள் அது வார நேரம் வந்து கொஞ்சம் இங்கே பழமையாக போகிற தொடுவாய் தண்ணி அறுத்து போகிற பாதைகள் வந்து மூடப்பட்டு அப்ப அவங்க அந்த இடத்துல வடிகால் அமைப்பு செஞ்சிருக்காங்க. அது கொஞ்சம் மணலை விட்டு உயர்ந்து போயிட்டு அப்ப போ அப்ப அதுகளால வந்து நீர் போற போக்கு வந்து தடுப்பட்டு இருக்கு, குறைவா இருக்குது.
இருக்குது குறைவா இருக்கு. அதெல்லாம் ஊருக்குள்ள தண்ணி நிற்கிது.
ஓ அதையும் விட்டு இப்ப இப்ப வேற எங்கட இந்த இதுக்குள்ள வேற ரோட்டு ரோட்டு கூடி எங்களுக்கு சரியான ரோட்டு இல்லை, அமைய இல்லை. இப்ப இருக்கிற ரோட்டுகள்ல கூடி போக்குகள் இல்லை, இந்த வடிகால் அமைப்புகள் இல்லை. இந்த இருந்து அங்கால தாண்டி போறமான ஒரு போக்குகள் அதுகள் இல்லை. அந்த காரணத்தால தான் இப்ப இந்த சடுதியா வந்து எங்களுக்கு இவ்வளவு வெள்ளப்பெருக்கா இருக்கு.
இதை பார்க்கக்கூடிய சம்பந்தப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொன்னையங்குடியிருப்பு கிராமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூணு வருஷமாக தான் இந்த பிரச்சனை இருக்கு. ஆகவே இதை செய்யக்கூடிய ஆட்கள் செய்யுங்க. சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். அப்போ உங்களுக்கு பான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து வரும். அப்போ ரெண்டு ஊருக்கு நீங்களே டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பார்த்துக்கொள்வீங்க.
ஓ ஓ பிரச்சனை இல்லை.
மற்றது இவங்களோட அண்ணா தான் காய்ச்சி ஒரு நிரோஷன் சொல்லி அவருக்கும் நன்றி சொல்லிக்கொள்கிறோம் இந்த நேரத்தில். அதே மாதிரி ரொட்ரிகோ பேக்கரி பேசாலேருந்து வர அவங்களுக்கும் அவங்களையும் கேட்டோம் கொண்டு வந்து கொடுப்பீங்களான்னு சொல்லி, அப்போ அவங்க தாங்கள் கொண்டு வந்து தாரம்னு சொன்னவங்க. சின்ன ஒரு கழிவு விலை கழிவோட தான் அந்த பானையும் அவங்க தாராங்க. நூறு ராத்தல் பான் தான் நீங்கள் கேட்டுனீங்க.
ஓ
நூறு ராத்தல் பானும் இந்த இதுக்குரிய உதவி, ஒரு சின்ன உதவி தான் செஞ்சிருக்கிறோம். நன்றி.
எங்களோட கிராம சார்பா வந்து உங்களுக்கு யூடியூப் சேனலுக்கும் இதை அரேஞ்ச் பண்ண ரொட்ரிகோ பேக்கரிக்கும் நன்றி.
ஓகே ஓகே அக்கா, ஓகே ஓகே, நன்றி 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 அக்கா. சரி சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிப்போம். வேணா ஆஷா?
என்ன களைச்சி போயிட்டேன் நானே.
சரி ஓகே, நான் இந்த
இன்னும் போகணுமே பேசாலைக்கு அங்கால போகணும்.
இன்னும் ரெண்டு மூணு இடங்களில் நாங்கள் போக இருக்குது. ஸோ இந்த வீடியோ இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அப்போ கொன்னையங்குடியிருப்பில் ஒரு இருநூறு பேருக்கான சாப்பாடு கொடுத்தது வந்து எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா சார் எங்களுக்கு இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள் இதுக்கு முதல் செஞ்சிருக்கோம் சின்ன சின்னதாக. இப்படி ஒரு விஷயங்கள் செய்யும்போது உண்மையாக சந்தோஷமாக இருக்குண்ணா சார்.
ம்.
அப்போ நான் நினைக்கிறேன் இப்படி தான் என்ன சொல்கிறது, கொடுக்கும்போது சந்தோஷம் வரும்னு சொல்லுவாங்க, அது உண்மையாக நல்ல சந்தோஷமாக இருக்குண்ணா சார்.
உண்மைதான்.
வீடியோ இது எல்லாத்தையும் தாண்டி உண்மையாக எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஃபீல் இருக்குது. எங்களால் இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ரெண்டு நாட்களில் நாங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோ அது எல்லாத்தையுமே செய்யலாம்னு இருக்கோம். என்ன சார்?
ம்.
ஓகே, பாய், சந்திப்போம். பாய் சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? பாய்.